குடியாத்தம் அடுத்த கருப்புலீஸ்வரர் நகரில் அமைந்துள்ள ஸ்ரீ மாரியம்மன் கோவிலில் திருவிழா நடைபெற்றது. வேலூர் மாவட்டம் குடியாத்தம் அடுத்த கூடநகரம் கருப்புலீஸ்வரர் நகரில் அமைந்துள்ள ஸ்ரீ செல்வ கணபதி, ஸ்ரீ முனீஸ்வரர், ஸ்ரீ மாரியம்மன், ஸ்ரீ கன்னியம்மன், ஸ்ரீ எல்லையம்மன், ஸ்ரீ கங்கையம்மன் கோவிலில் முதலாம் ஆண்டை முன்னிட்டு ஸ்ரீ மாரியம்மன் திருவிழா அதிவிமர்சையாக நடைபெற்றது. முன்னதாக கோவிலில் ஸ்ரீ மாரியம்மனுக்கு பாலாபிஷேகம் செய்யப்பட்டு தீப ஆராதனை நடைபெற்றது. பெண்கள் மாவிளக்கு ஏந்தியவாறும் புல்வார்த்தல் மேளதாளங்கள் முழங்க ஊர்வலமாக கோவிலை வந்தடைந்து பின்னர் கோவில் வளாகத்தில் பொங்கல் வைத்து வழிபட்டனர். பின்னர் ராட்சதம் மாலை ஸ்ரீ முனீஸ்வரருக்கு அணிவித்து தீப ஆராதனை நடைபெற்றது. இதில் கோவில் நிர்வாக செயலாளர் தட்சிணாமூர்த்தி, விஜயகுமார், கோபால் உள்ளிட்டோர் கலந்து கொண்டு பக்தர்களுக்கு அன்னதானம் வழங்கினார். இதில் பல்வேறு பகுதிகளைச் சேர்ந்த ஏராளமானோர் கலந்து கொண்டு ஸ்ரீ மாரியம்மனை வழிபட்டனர்.